Hello friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்னென்னா, நாங்கள் வெளியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோங்க, காது குத்து விழாக்கு. அது உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கேன். கோபியில் ஒரு காதணி விழா, அதுக்கு தாங்க நாங்கள் போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும் போது அந்த இயற்கை சூழல் எல்லாமே நம்ம அப்படியே வீடியோ கேப்சர் பண்ணி உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. யார் யாருக்கெல்லாம் இது மாதிரி இயற்கையை ரசிக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், பஸ் ட்ராவலே நல்லாயிருக்கும். டூ வீலரில் போகிறது ஒரு மாதிரி தனி சுகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் கழித்து பஸ்ஸில் ட்ராவல் இது மாதிரி கோபிக்கு இதுவும் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சுங்க. லைட்டான மலைச்சாரல், பஸ்ஸில் போடுற பாட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப இதமாக இருந்ததுங்க. உங்கள் யாருக்கெல்லாம் அப்படி ட்ராவல் பண்ண பிடிக்கும்னு சொல்லுங்கள். அங்கேருந்து கோபி பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டோங்க. அங்கேருந்து ஃபங்க்ஷன் போகிற மண்டபத்துக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டோம். அந்த ஆட்டோவில் தான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும் போது அங்கே ஒரு கோவில் இருந்ததுங்க. அந்த கோவிலேருந்து இடது கை பக்கத்தில் மண்டபங்க. மண்டபத்துக்கு போயிட்டு காதணி விழாவில் நாங்கள் கலந்துக்கிட்டோங்க. காதணி விழாவில் கலந்துட்டு அந்த குழந்தைய வாழ்த்திட்டு
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தோங்க. அப்புறம் லன்ச் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. லன்ச் சாப்பிட போயிட்டோம். முதல்ல தலைவாழை இலை போட்டு ஸ்வீட்டு, உப்பு, மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் ஒரு வடை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் ஒயிட் ரைஸு, வெள்ளை சாதம் போட்டு அதுக்கு மேலே கதம்ப சாம்பார் ஊற்றிட்டாங்க. ஒரு அப்பளம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாயசம்ங்க.
திருப்தியாக சாப்பிட்டோங்க. அப்புறம் 3 பேரும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டோங்க. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் தான் நடந்து நம்ம பஸ் ஸ்டாப் போயிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துகிட்டு நடக்கலாம்னு நினச்சோங்க. அப்புறம் எனக்கு ஒரு லேடி போனாங்களா, அவங்க டூ வீலரில் லிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஒருத்தர் வேணால் வாங்கன்னு சொன்னாங்க. நான் அவங்களோட சேர்ந்து போயிட்டேங்க. என்னோடய வீட்டுக்காரும் என்னோடய பையனும் நடராஜா சர்வீஸ் தான், நடந்து தான் வந்தாங்க. அப்புறம் அவங்க முன்னாடி கட்டிலேயே போகணும் அப்படிங்கிறதுனால என்னை அங்கேயே இறக்கி விட்டாங்க. நானும் நன்றி சொல்லிவிட்டு கொஞ்சம் தூரம் முன்னாடி நடந்து வந்தேங்க. அவங்க 2 பேரும் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அப்புறம் என்னோடய பாவாவும் என்னோடய பையனும் வந்து ரீச் ஆகிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்து பஸ்ஸை பிடிக்கலாம், பஸ் ஏறி மறுபடியும் கோயம்புத்தூர் ரீச் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை பிடிச்சிட்டோங்க. பிடிச்சி ஏறிட்டு அங்கே மறுபடியும் வைபு, செம சாங்கு, அப்படியே ஜாலியாக பாட்டு கேட்டு ட்ராவல் பண்ணிகிட்ருந்தோம். பாபா வந்துட்டு இடையில தாகம் எடுத்தால் குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு மவுண்டன் டியூ வாங்கி வச்சுருந்தாங்க, அது கொடுத்தாங்க. அந்த ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோங்க. மறுபடியும் மலைச்சாரல், இதமான பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் கண்டக்டர் வந்துட்டு நாங்கள் கரெக்டு மேட்டில் டூ வீலர் போட்டிருந்தோம், முன்னாடியே இறக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஸ்டாப்புக்கு முன்னாடி தான் பஸ் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படி யோசிச்சுட்டு சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோங்க. அப்புறம் கரெக்டாக நாங்கள் கோயம்புத்தூருக்கு ரீச் ஆகிட்டோம். எங்களை வந்து காப்பி கடை அப்படிங்கிற ஸ்டாப்பில் அவங்க இறக்கி விட்டுட்டாங்க. அங்கே தான் பஸ் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அங்கேருந்து ஒரு ஸ்டாப்பிங் நாங்கள் நடக்கணும். அப்போ பாபா வந்துட்டு ஒருத்தங்கிட்ட லிஃப்ட்டு கேட்டு போய் டூ வீலரை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் அது வரைக்கும் நானும் லோகேஷும் அப்படியே பொடி நிறைய நடந்துட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வரவும் அப்பாடா நம்ம வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில்
டூ வீலரில் ஏறி அப்படியே வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதோ எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கரட்டுமேடு முருகன் கோவில், ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதியிருந்தது. மலை மேலே தாங்க கோவில் இருக்குது. நாங்கள் கீழே இருந்துகிட்டே முருகருக்கு நன்றி சொல்லிட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வந்துட்டோங்கப்பா நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.